வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு புதிய காணொலியில சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இப்போ நாங்கள் எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துல Beemankiramam என்ற ஒரு இடத்துல தான் நிக்கிறோம். இங்க பாத்தீங்கன்னா முந்தி பிரச்சனைகளுக்கு முதல் கைப்பற்றப்பட்ட காணிகள் எல்லாம் இராணுவத்தால இப்ப திருப்பி கொஞ்சம் கொஞ்சமா விட்டு கொண்டிருக்கிறேன். அதே மாதிரி மே மாதம் முதலாம் தேதி பாத்தீங்கன்னா ஒரு பெரிய அளவு நிலப்பரப்பு விட்டுருக்கிறோம். அதாவது இருநூற்றம்பது ஏக்கர் காணியை விடுவிச்சிருக்கிறீன்னு. இப்போ நீங்க காணியை பார்க்கவே தெரியுது எவ்வளவு பரந்த தேசம் விட்டுருக்கிறீங்க நம்மண்டு. நிறைய வீடுகள் எல்லாம் உள்ள இருக்குது. அதுல எல்லாத்தையும் நான் உங்களுக்கு காட்ட போறேன். குறிப்பா பாத்தீங்கன்னா புலம்பெயர் மக்கள், அதாவது வெளிநாடுகளுக்கு போய் அங்க இருந்த வந்து இங்க நிறைய பேர் தங்களோட காணியில இப்ப திருத்தம் செஞ்சு கொண்டிருக்கிறோம். அதாவது இந்த அங்கால எல்லாம் பாருங்களேன், ஜேசிபி அதெல்லாம் போட்டு நிறைய துப்புரவு பணிகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கு. எல்லாத்தையும் ஃபுல்லா காட்ட போறேன். சரி வாங்க வீடியோக்கு போகலாம். வீடியோக்கு போறதுக்கு முதல் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து இணைஞ்சிருக்கோம். அப்பதான் நீங்க இதே மாதிரியான காணொலிகளை தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரி வாங்க வீடியோக்கு போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் காணிக்குள்ளே தான் நிற்கிறோம். இந்த விடுவிக்கப்பட்டது இது பார்த்தீங்கன்னா மே மாதம் முதலாம் தேதி RanilWickremesingheவால விடுவிக்கப்பட்டது. அதுவும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவு நிலப்பரப்பு, அதாவது சொல்ல கிட்டத்தட்ட சொல்லணும்னா இருநூற்றம்பது ஏக்கர் இவ்வளோ காலம் விட்டதுக்கே மிக பெரிய அளவு பரப்புண்டா இந்த காணியை தான் சொல்லி ஆகணும். இதில் பார்த்தீங்கன்னா மக்கள் பார்த்தீங்கன்னா வந்து தங்களோட காணியலை இல்லை பிரித்து வச்சிருக்கிறீங்கன்னா அதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்களேன், தூணுகள் அதில் போட்டு முள்ளு கம்பிகளால் இல்லை பிரிச்செல்லாம் வச்சிருக்கிறீங்கன்னா அதில் என்ன உங்களுக்கு காட்டிக்கொள்ள எல்லாம் இராணுவம் பயன்படுத்தி கொண்டிருந்த இடம் மாதிரி இருக்குது. பாருங்க, இவ்வளோ நீட்டாக வச்சிருந்துருக்கிறீங்கன்னா சைட்டுக்கு இந்த கல்லுகள் எல்லாம் போட்டு பூக்கண்டுகள் எல்லாம் இந்த வெயிலுக்கு இப்படி வாடி போய் நிற்கணும். இப்படி வெயிலுக்காக நிற்கிறோம். இங்கே பாருங்க, ஃபுல்லாக எல்லையெல்லாம் பிரித்து நிற்கிறீங்கன்னா அங்காலையெல்லாம் பார்த்தீங்கன்னா அண்ணாக்கள் நிறைய அண்ணாக்கள் நின்று வேலைகள் செஞ்சு கொண்டிருக்கிறீங்க. பழைய வீடுகள் ரெண்டா அதில் உடைச்சி திருத்து பணிகளாக இருக்கலாம். அப்படி அங்கால காணிகள் எல்லாம் துப்புரவு செஞ்சு கொண்டிருக்கிறீங்கன்னா என்னடா ஃபுல்லாக இதெல்லாம் பத்து ஏழாக தான் இருந்தது. அதுவும் என்னன்னு சொல்கிறது, அந்த இலிப்பிலிப்பி மரமும் அந்த பெரிய பெரிய மரங்கள், இப்படியான மரங்களால தான் ஃபுல்லாக சூழ்ந்து போயிருந்தது. அதில் எல்லாத்தையும் துப்புரவு செஞ்சு கொண்டிருக்கேன். நீங்கள் பாருங்க எவ்வளவு காணிகளை இல்லை எல்லாம் பிரித்து வச்சிருக்கிறீங்க நம்ம. இவ்வளவு மக்களுக்கு இது சந்தோஷமான செய்திண்டா. இப்போ ஒரு வீடு நாங்கள் இப்போ வெளியே வாடகை எடுக்கணும்டா யாழ்ப்பாணத்துக்கு மினிமம் ஒரு பத்தாயிரத்துக்கு மேலே தான் வாடகை போகும். இப்போ இந்த பொருளாதாரத்துக்கு அதெல்லாம் சரி வராது. இப்படி அவையோட சொந்த காணியை விட்டுட்டு உலகலம் இவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பினோம். இப்போ இது ஒரு மக்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயமா தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கோயில் ஒன்று இருக்குது. இது பாவனையில் இருந்த கோயில் மாதிரி தான் இருக்குது. கீழே சிங்கள எழுத்துக்கள் எல்லாம் பொறிக்கப்பட்டிருக்குது. இல்லை பார்த்து இல்லையா பார்த்துக்கொள்ளுவோம். அப்படியே நாங்கள் அங்கே விடுவிக்கப்பட்ட வீடுகளுக்குள்ளே போவோம். வீடுகள்கிட்ட நிலைமை இப்போ எப்படி இருக்குதுன்னு முதல்ல ஒரு இப்போ போன வருஷம் விடுவிக்கப்பட்ட காணிக்கையாகும். நிறைய கதைகள் எல்லாம் போனது. வீடுகள்கிட்ட நிலையல் மற்றது தகரங்கள் மேல் தகரங்கள் சீட்டுகள் அதில் எல்லாம் களவு போகிற மாதிரி நிறைய கதைகள் இதெல்லாம் சோஷியல் மீடியாவில் உலாவி திரிஞ்சது. எல்லாம் இப்போவும் நடக்குதான்றதை போய் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளவு வீடுகள் இருக்குன்னு உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. எல்லாம் மேல் கூரைகள் ஒன்றும் இல்லாமல் தான் இருக்குது. எல்லாத்தையும் கிட்ட போய் பார்ப்போம். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஆமி கேம்ப் மாதிரி ஒன்று இருக்குது. கேம்ப் தான் இது. இதை நான் உங்களை காட்டிக்கொள்கிறேன். ஆனால் இப்போ பாவனையில் இருந்தது. இதுக்குள்ள தான் நாங்கள் இன்ட்ரோ எடுத்தாங்க. நாங்கள் அப்படியே உள்ளே போவோம். எல்லா வீடுகளையும் பாருங்க, நிலையல் மற்றது மேல் கூரையல் இதுகள் மற்ற தகரங்கள் இது ஒன்றுமே இல்லாமல் தான் இருக்குது வீடுகள். ஏன் இப்படி இருக்குன்னு தெரியலை. நினைக்கிறேன் இப்படியே தான் விடுவிச்சினமோ இல்லை அதுக்கு பிறகு களவுகள் அதுகள் திருப்பியும் போயிருக்குதோன்னு தெரியலை. வடிவா நேரம் வீட்டு உரிமையாளர்களாக நின்றுனோம்னா என்கிட்ட கேட்டு சொல்லிக்கொள்கிறேன். இந்த வீடை பாருங்களேன். இதெல்லாம் நான் நினைக்கிறேன் திருப்பி அமைச்ச வீடுகளோ இருக்கலாம், தெரியலை. பார்த்தீங்களா இங்கே கிச்சனை பார்த்தீங்களா? இப்போ எல்லாம் இப்படி கிச்சன் செட்டப்புகளே இல்லை. முந்தைய ஒரு காலம் தான் இந்த இதுகளுக்குள்ள சட்டி பானைகள் மற்றது சமையலுக்கான தேவையான பொருட்கள் எல்லாமே இதுகளுக்கு தான் வைக்கிறது. இப்போ தான் இந்த ஸ்மார்ட் கிச்சன் அப்படி இப்படின்ட்டு நிறைய இதுகள் வளர்ந்துட்டுது. இந்த ஒரு காலம் இப்படித்தான் இருந்திருக்கு. போகக்கூடிய உங்களை காட்டிக்கொள்கிறேன். இப்போ எத்தனை வீடுகளுக்கு இப்படி போகக்கூடிய இருக்கோ தெரியல. இப்போ கூட போகக்கூடிய அதெல்லாம் கட் வச்சு கட்டுறையில தானே. இது ஒரு சின்ன ரூம் ஒன்று நினைக்கிறேன். அது பாருங்க, நிலையெல்லாம் இருந்திருக்கிற மாதிரி தான் இருக்குது. இங்காலயம் ஒன்று இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு காட்டி இதில் என்னவா இருந்திருக்குமென்று எங்களால் கெஸ் பண்ண இல்லாமல் இருக்குது. கூரையில் உடைச்சதுக்கான அடையாளங்கள் இருக்கு பாருங்க. நிலை உடைச்செடுத்துருக்கு அடையாளங்கள். இப்படி அங்காளெல்லாம் நாலஞ்சு வீடுகள் அங்காள அப்படியே இருக்குது. இங்கே இதெல்லாம் இப்படியே போக போக வீடுகள் எத்தனை வீடுகள் இருக்குது. இங்கே பாருங்களேன், இவ்வளோ நல்ல வீடுகளாக இருக்குது. வீட்டெல்லாம் பாருங்க, இவ்வளோ பெரிய வீடு. ஒரு வீட்டுக்கு கூட இந்த நிலையல் கதவுகள் இதில் ஒன்று எங்கே எல்லாம் திருப்பி இராணுவம் கட்டியிருக்கிறேன் நான் நினைக்கிறேன். எல்லாம் புது வீடுகளாக இருக்குது.
கங்கால என்னண்டு ஒரு சுற்றி தான் போகணும் நினைக்கிறேன். தான் இந்த வீட்டோட முன் பக்கம். இந்த வீடுகள் எல்லாம் பாருங்களேன் எப்படி சேதமடைஞ்சு போயிருக்கு. அங்கால இப்படியே வீடுகள்லாம் இங்காலையும் இவ்வளோ வீடுகள்னு பாருங்க. நடந்தே களைச்சு போயிடுவோம் போல இருக்கு. பாவிக்க இல்லாத வீடுகளை மக்கள் பார்த்தீங்கன்னா உடைச்சு திருப்பி கட்டுவீனம்னு நினைக்கிறேன். அங்காலெல்லாம் நிறைய வீடுகள் உடப்பட்டு கொண்டிருக்குது. இதெல்லாம் இருந்த கட்டிடம் அங்கே இந்த ஏரியாவில் பாருங்களேன், சுவரில் செதுக்கி வச்சிருக்கிறீங்க சீமேந்தில். இதுக்கு இந்த ரோட்டுக்கு தானே இதில் உங்களுக்கு கிட்ட போய் காட்டுறேன். வீதி ஒன்று போகுது, சின்ன வீதி ஒன்று. இந்த வீதிக்கு அங்கால மக்கள்கிட்ட பயன்பாட்டில் தான் இருக்குது. அங்கால இருக்கிற காணிகள் எல்லாம் இதுக்கு இங்கால பக்கம்தான், அதாவது இங்கால பக்கம்தான் காணிகள் எல்லாம் விடுவிச்சிருக்கிறீங்கன்னா அதை நான் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். இந்த இந்த வீதியிலேருந்து அங்கால பக்கம் ஏற்கனவே காணிகள் இருக்குது. இங்கால பக்கம் இருக்கிற காணியெல்லாம் விடுவிச்சிருக்கிறீங்கன்னா இந்த வீடுகளெல்லாம் பாவிச்சிருக்கிறேன் நம்ம நினைக்கிறேன். பாருங்க, சிங்கள எழுத்துக்கள் எல்லாமே இருக்குது. முப்பது நாற்பது வருஷத்துக்கு பிறகு இந்த காணியோட உரிமையாளர்கள் தங்களோட காணியை வந்து பார்க்க போறோம். அவ்வளோ சந்தோஷத்தோட இருப்பினோம்னு ஒரு கொஞ்சம் ஊகிச்சு பாருங்க. இதில் பாருங்களேன், இந்த வீடெல்லாம் எவ்வளோ சேதமடைஞ்சு போயிருக்குண்டு. இதெல்லாம் எப்படி சேதமடைஞ்சுன்னு எங்களுக்கு தெரியலை. இப்போ விடப்பட்டதா இல்லை முதலே விடப்பட்டதா என்னன்னு தெரியலை. அதில் ஒரு நல்ல ஒரு வீடு ஒன்று இருக்குது. இந்த வீட்டை பாருங்க, இது ஒன்று தான் நான் பார்க்க கூரையோட இருக்குது. இந்த ஒரே ஒரு வீடு மட்டும் தான் கூரையோட இருக்குது. எல்லாம் சின்ன சின்ன ரூமுகளாக இருக்குது. இதான் நான் சொன்ன வீடு. பார்த்ததுக்கே கொஞ்சம் நல்ல கண்டிஷனாக இருக்கிற வீடு. மேலுக்கெல்லாம் பிளாட் வச்சிருக்கிறீங்க. நான் இப்போ கூட வீடுகள் அப்படி செய்கிறேல. இதுக்கு மேலே சற்று தேவையில்லாத பாத்திரங்கள், பெரிய பெரிய பாத்திரங்கள் எல்லாம் இதுக்கு மேலே வெப்பினா. இதுதான் ஹோல் நினைக்கிறேன். இது கிச்சன். இதால் தான் அப்படி உள்ளே வந்துட்டு இது ஒரு இதுவும் ஒரு ஹோல் மாதிரி தான். அப்புறம் மெயின் ஹோல்னு நினைக்கிறேன் இது. அப்புறம் இதை பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு ரூம். இது இப்போ தான் கட்டி இருக்கிற மாதிரி இருக்கு. கூரை மட்டும் போட்டால் சரி, இந்த வீட்டுக்கு பாவிக்கலாம். இதுல ஒரு சின்ன ரூம்.
சில வீடுகளில் பாருங்க நம்பர் எல்லாம் போட்டிருக்கு, இருபத்தி நாலுன்னு போட்டிருக்கு பாருங்களேன். நான் நினைக்கிறேன் இந்த வீட்டுடைய இலக்கமாக இருக்கும். இங்காலையும் நிறைய வீடுகள் இருக்குது. இப்படியே பார்த்தீங்கன்னா உங்களை பாருங்களேன், ஜேசிபியை வச்சு காணி க்ளீன் பண்ணி கொண்டிருக்கிறீங்க. ஒரு பாதையாக வரும்னு நினைக்கிறேன். அந்த ரோட் இருக்குது தானே, அந்த ரோட்லேருந்து இப்படியே பாதையாக வந்து சைட்டெல்லாம் காணி. நிறைய காணிகளுக்கு இப்படி தான் வேலி எல்லாம் அடைச்சிட்டு நம்ம உரிமையாளர்கள் வந்து தங்களோட காணிகளுக்கு துப்புரவு எல்லாம் செஞ்சுட்டு வேலி எல்லாம் அடைச்சிட்டு அங்கால பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணாக்கள் காணியை துப்புரவாக்கி வேலியல் அடைச்சி கொண்டிருக்கிறேன், முள்ளு கம்பி அடைச்சி கொண்டிருக்கிறேன்னா. இதுக்கு அங்கால அப்படியே ஃபுல்லாக பத்தையெல்லாம் பத்தையிலும் ஒன்று ரெண்டு வீடுகள் இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம அதில் ஒரு வீடு ஒன்று இருக்குது. மற்றபடி அங்கால வீடுகள் பெருசாண்டு இல்லை. அதில் சரியான பத்தையில இருக்குது, அதோட சரியான வெயிலாக வேறு இருக்குது. அப்படியே நாங்கள் இங்கால பக்கம் அப்படியே போவோம், வெளியே போகிற பக்கம் போக போகிறோம். மக்களே பார்த்துருப்பீங்க, இருநூற்றம்பது ஏக்கர் காணி எல்லா வீடுகள் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு முழுமையாக காட்டியிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு காரணத்துக்காக பிடிச்சிருந்தா மறக்காம சேனலில் ஒருக்கா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காங்க. அப்போ தான் நாங்கள் இதே மாதிரி போடக்கூடிய நிறைய வீடியோஸ்கள் உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் ஆகி கொண்டிருக்கும். சரி, அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்களோட டாடா, பாய் பாய்.